தமிழ் கடவுளான முருகன். முருகனுடைய முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். முருகனுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கு தெரியுமா? முருகன், வேலன், சரவணன், கார்த்திகேயன், கந்தன், சுப்பிரமணியன், சுவாமிநாதன், செந்தில்நாதன், ஆறுமுகன், சண்முகன், தாரஹாரி, கிரௌஞ்ச போதனன், சக்திதரன், தேவசேனாபதி, மயில்வாகனன், சேனாளி, பிரம்மசாஸ்தா, பாலசுவாமி, சிகி வாகனன், வள்ளி மணாளன், அக்கினி ஜாதன், சாரபேயன், குகன், பிரம்மச்சாரி, தேசிகன், காங்கேயன் இப்படின்னு சொல்ற ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கின்றன. முருகனுக்கே இவ்வளோ பெயர் இருக்கும்னா திருப்பரங்குன்றத்திற்கு என்னென்ன பெயர்கள் இருந்தது? சங்ககால நூல்கள் என்ன சொல்லுகின்றன?